அவர் ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணான்.
ஆ
ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி ஏய்
பனி ஓ
ஓ
ஒருத்தர் பேர் குந்திரானா,
ஒருத்தர் பேர் ஆமா, ஒருத்தன் குந்துறாளா.
ஒருத்தர் எழுந்து வந்தவங்களா
ஒருத்தர் பேர் மாத்திரை.
ஆ ரெண்டு ரெண்டு மாத்திரை கூட அண்ணா சுனி மாத்திரை.
அண்ணா சொல்லி மாத்திர
ஏன் சித்தப்பங்கிட்ட போய் கேட்கணும் தம்பி.
ஒன்றரை புல். இவ்வளோ மாரி இருந்தால் ஊரில் மழையே வராது.
ஒருத்தர் பேர் குந்திர,
ஆமாம், ஒருத்தர் பேர் குந்தலா, ஒருத்தர் பேர் ஏந்துருவா. அப்பதான்
ஒருத்தர் பேர் மாத்திரை.
குந்திரா மா குந்திரா மாத்திரை என்னது?
குந்தி மாத்ரா தேவி, குந்தி பாத்ரா தேவி.
குந்திரா
அது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்கிறேன்.
அது பல்லு விளக்கிட்டு நாக்க வழிடா மண்டா எடுத்துனா
அது
டாய் குந்தி மித்ராஜனுக்கு விருந்து அஞ்சு கம்யூனிட்டியோ போடுதாலும்
ஹலோ அஞ்சு கம்யூனிட்டிங்க.
ஆரா
கண்டா குரு தேவடியா பசங்களா பொறுக்கலாம்.
ஆமாண்டா, தேவடியா பசங்களா பொறுக்கலாமாடா? ஒருத்த சமாவை எப்போ எடுக்கலாம் எடுக்கலான்னு பாக்குறேன், ஒப்ப எப்போ சாவான் சாவான்னு பார்க்குறீங்க. ஒப்பன் செத்துட்டா எங்களுக்கு ஏதுடா சாம் சோறு போடா அப்படியாட்டியா.
யாரு கேக்குறா?
அவனு அவனு இல்லை, அவர் தான் போடுவார். அவரா போடுவார். உன் டீ வாங்கி தர மாட்டான் தேவடியா பையன், அவன் சோறு போடுவான்ற பேர்.
டாய் அப்படி துரியராஜன் நாங்க நூறு பேர் போறதுமா தவிர கண்டா ஒரு கடும் படும் தாழ்வழி மௌனம் பிறந்தால அஞ்சு பேரு பேர் வச்சான் பாரு.
ஓ அப்படி துரியராஜன் தவிர தாழ்வாழி மௌனுவோம் அஞ்சு பேரு. என்னண்ணா பேரு?
டாய் நாடு கேக்குறீங்கல்ல பொட்டை பசங்களா, ஏன் சித்தப்ப மிந்திக்கே பிறந்திருந்தான்
ஆ ஆமா, பொட்டா பசங்களா? ஆ நீங்கள் சிப்ப
இப்ப
இப்போ இந்த ஊரை கிழிக்கிறா ரெண்டா இந்த
இந்த ஊரையா? ஏன் அந்த ஊருக்காரங்க எல்லாரும் நம்மளை கட்டி வச்சு பதினேழு பேர் சேர்ப்பால் அடிக்கிறீங்களா
கட்டி வச்சு சேர்ப்பால் அடிக்குவான்
எந்த நாட்டா?
இந்த நாட்டை?
இந்த நாட்டை.
அத்திமா நகரம்
என் அத்தி மாநகரத்தை புரண்டா பிரிக்கிறான்.
ஆ குறும்பூரை பிரிச்சுட்டு போறா, உன்னை கொளுத்துருவாங்க அதோட.
அறுபத்தாறாயிரம் வீதியில.
ஏய் ஏண்டா
ஓ
ஓ
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சிலேருந்து இந்த ஊர் கூத்தாடின்னு தான் வருது.
ஆ
ஆ வருஷத்தில் ஒரு நைட்டாவது வந்து ஆட்டு தான் போகிறோம்.
ஆ ஆ
ஆட்டு போனாலும் நம்மளை தேடி ஏன் பார்க்க வைக்கிறாங்க?
எதுக்கு வைக்கிறாங்க?
ஆ
எல்லாம் ஆடுவோம்.
நல்லா ஆடுவோம், கோபி போய் வருவான், அவன் என்னதான் பாடுவான்னு தெரியாது, எல்லாரையும் போட்டு அடிப்பான்.
ஏன்னா
படும் கீழாவே மாறிட்டான்.
நான் பாடுறதா ஐயா கேட்கல,
அம்மா இவன் ஊரே சோப்பு போட்டு குளிப்பாட்டுறான், யாரும் நம்பாதீங்க.
நம்மளை வச்சாங்களே இந்த ஊரில் நல்லா ஆடுவாங்க.
ஓ ஆ ஆடுவாங்க.
நான் அக்கத்தூர் பக்கத்தூருக்காரங்க பார்த்துட்டு பரவாயில்லடா ஆறுமுகஞ்சம்மா வந்தது நல்லா ஆடினானும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ வந்தது ஆடினாங்க சொல்லுவாங்க.
அதனால தான் நம்மள ஆ
இங்கே பேசிக்கலாலும் அங்கே சேந்த நாட்டில் பேசிப்பாங்க.
என்னண்ணே
டாய் சேதநாடு இல்லடா, பக்கத்து ஊர் தான் மங்களப்பேட்டையில.
அதெல்லாம் ஒன்று என்ன ஆ மங்களப்பேட்டில் பேசிப்பாங்க.
என்னண்ணே
ஆறுமுகமாவா போட்டு ஆறுமுகமா சூப்பராக கூத்தாடித்துறா.
ஆ ஆ
அதில் வந்தான் பேர் ஒருத்தன் கோபின்னு அவன் வாத்தியார் பையன்.
ஆ
ஐயோ படும் பைத்தியக்காரன் பழகுறான் அவன். பாட்டும் தெரியல ஒன்றும் தெரியல, அவங்களாம் வரான்டா அப்படின்னு.
ஐடியா தான் போட்டு அடிக்கிறான்.
சரி பாட்டு தெரியல, அதனால தான் சாட்டி எடுத்துன்னு அடிக்கிறான். வச்சாதானா கொஞ்சம் நெஞ்சம். ஆ வசனம் சொல்ல தெரியல போ. இந்தா
சாட்டியை தந்து கொடுக்குறான் பாரு மௌனம் அடிக்கிறதுக்கு. நல்ல மகராசனோடா.
எப்படியா பையா காலைல வீட்டுக்கு தான் வந்தோம். வாங்க யாரா இருந்தாலும் கல்யாணத்துல தோத்தனா இல்லையா பாருவா.
ஓ
ஓ இருந்தாலும்
இப்படி எல்லாம் இருந்தாலும் அஞ்சு பேர் பிறந்தால யார் யாருக்கு பிறந்தான் தெரியுமாடா?
யார் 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 யாருக்கு
அந்த சோவ கம்யூனிட்டி இருக்கான் பாரு, பேர் வச்சால பாரு, தருமேறு.
இன்னொன்று தருமர் இல்லை தருமோரு
ஆ தருமர் பிறந்தானே, யாருக்கு பிறந்தான்?
தருமன் யாருக்கு பிறந்தான்?
ஆ யாருக்கு பிறந்தான் தெரியுமா? சமணாபுரி ஆளக்கூடிய
யமதர்மன்
யமுனாபுரி ஆளக்கூடிய
யம தருமனுக்கு பிறந்தான் கம்யூனிட்டி பையன்.
யமதர்மனுக்கு.
ஆ ரெண்டாவது யாரு?
ஆ ரெண்டாவது ஆ யார்?
வேமா வேமா
பீமா.
யாரு
வேமா வேமா.
டேய் பீமா இங்க வந்து முட்டி போய்
ஏய்
மச்சா பீமா
யார் சித்தப்பா?
சாட்டியா பீமா?
மோட்டர் கழிப்பா கட்டப்பாறை மாமிட்டி இல்லையா?
அந்த மோட்டர் கிளப்பி விட்டாரியா? எதுக்கு?
கிளப்பி கைக்கு விற்கிறதுக்கு
இந்த மாதிரி அப்பமா உன தமிழ்நாட்டில் கண்டிருக்கீங்களா? ஏய் வீமனா யாரு பேர்?
ஓ தடியும் ஒருத்தன் வருவான் பாரு.
உன் த தம்பி மோனா, அவன் பேரை மாத்து.
ஆ அவன் அவன் பேரை மாற்றணுமா? ஒரு ஐநூறுரூவா காய்ச்சி கூட மாற்றுறான்.
ரேஷன் கார்டில் ஆதார் கார்டுலாம் எல்லா கார்டுலையும்.
எல்லாத்துலேயும் மாற்றணும்ல, அப்புறம் போய் வர செலவுலாம் இருக்குல்ல. சரி பே வீட்டிலே வைக்கிற பேர் அவன் அப்புறமேட்டு அவன் பேர் ஒத்த கொடுக்கான் தேவடியா பையன்.
இப்படி எல்லாம் இருந்தாலும் அந்த ரெண்டாவது கம்யூனிட்டி இருக்கானே, அவன் காத்து வேலை விட்டு போறதான் தம்பி.
ஓ விமன் என்ன ஊர்ல நீ சிரிக்காத, அது அது கூட போச்சு பண்ணி சிரிக்காத.
ஏய் ஏய் கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் ஆகுது, அவனுக்கு புள்ள இல்லையா? கெட்டிக்கிற பையா தேவனுக்கு தான்.
யாருக்கு?
அப்படி சைக்கிள் போமா,
அவனுக்கு இல்ல, அவன் பொண்டாட்டி.
அப்பனா சைக்கிள் பம்பு வாங்கின்னு போய் அடிச்சு காற்று அடிச்சா புள்ள பாருங்க.
காத்துனா வாயு போவான். மூணாவது அந்த அரசுண்ணி பையன் இருக்கானே, அரசுண்ணி பையன்,
ஆ அரை சுண்ணியா?
அரை சுண்ணி இல்லை, முக்கா சுண்ணி.
ஐயோ இவன் மூஞ்ச பார்க்கல எனக்கு வாழ்ந்து போகுது அப்படி.
ஆனா அர்ஜுனா அர்ஜுனா
அந்த அர்ஜுன பையன் இருக்கானே, அவன் உலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கு பிறந்தாள்.
ஆ ஆ தேவேந்திரன் போந்தான்.
மூணு பேரும் குந்திமா தேவிக்கு பிறந்தாள்.
ஆ
அது அந்த மாத்திரா தேவி ஓடி
ரெண்டு பேரும் யாருக்கு பொறுத்தது?
ஆ ஏக்கா ஏக்கா லோன் எடுக்க போமாக்கா?
எக்காடி அக்கா
ஏன்?
எக்காடி அக்கா
ஏக்கா நம்ம லோன் எடுக்க போமாக்கா?
ஓடி அட்டை லோன் எடுத்து தான் பொம்னேட்டியா பூரா லோன் எடுத்துட்டு ஆம்பளையா லோன் போட்டு போறானு பார்க்கல பூரா.
அதனால தான் நான் தேவை போன உங்ககிட்ட இந்த காய் மூஞ்சின்னு கூத்தாரு.
அதனால தான் ஆதார கார்டு ஆதார் அட்டை என்னை வச்சு கொளுத்துட்டான்.
கொளுத்தினால தான் வீட்டு உள்ள விட மாட்டோம் போ.
எக்காடி அக்கா நீ மூணு புள்ள பெக்கிக்கின, நான் எனக்கு ஒரு கல்லை கொடு, நான் ஏதாவது புள்ள பெக்கிக்கின
எக்காடி அக்கா பெத்துக்குன. ஆ வெக்கிக்கு இன்னும் இல்லடா பெத்துக்குனா.
அப்படின்ட்டு அவகிட்ட கல்லை கொடுத்தா அஸ்வினி தேவர்கள் ஓடி வந்து அதுல ரெண்டு போசங்க பார்த்தான்.
ஆ கொடுத்தோ. யார் யார்?
ஒருத்தவன் நக்குல, ஒருத்தவன் சக்கா தேவன்.
ஆமா ஒருத்தன் நக்குனா ஒருத்தன் மொழுப்புனா.
நகுலன் ஜகா தேவன்.
ஆ இவனெல்லாம் அவனுக்கு பிறந்தானே, நீ தான் எனக்கு பிறந்த தெரியுமா? இவ்வளோ நேரம் சுற்றி வந்து போயிட்டு எனக்கு என் என் மூஞ்சி மாரி அவன் மூஞ்சி இருக்கும்.
தெரியாம
ஆனால் அவனுக்கு மீசை மீசை கட்டு கட்டுன்னு வந்துக்கிறான்.
டேய், இன்றைய நாளிலே அவனை எத்தனை பேரு
ஆ அஞ்சு
அஞ்சு பேரு.
அந்த ஐவார்களை ஐயோ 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 போடுறது போ.
அந்த ஐவர்களை கொல்லாவிட்டால் அட அரவ கூடி துரிய நாடாச்சு துரியால் அன்புடன். இன்றைய நாளிலே அந்த ஐவர்களை கொல்ல வேண்டும் அப்படி என்று நானோ செய்யாத சூழ்ச்சியெல்லாம் செய்தேன்.
இன்றைய நாளிலே கொல்ல வேண்டும். ஆமாம். ஆ செய்தேன்.
செய்யாத சூழ்ச்சி
ஆ.
செய்யாத சூழ்ச்சிகளை செய்து அவனை சாவணும்னு பார்த்தேன் ஐயப்பா.
செய்து ஆமா.
இப்படி நான் செத்து.
செத்து.